அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன்வழி. இன்றைய தலைப்பு, சந்தர்ப்ப சூழ்நிலையை உனதாக்கிக் கொள். சந்தர்ப்ப சூழ்நிலையை மனதில் கொண்டு சந்தர்ப்ப சூழ்நிலையை மனதில் கொண்டு சிந்தித்து நீயும் செயலில் இறங்கு. சந்தர்ப்ப சூழ்நிலையை மனதில் கொண்டு சிந்தித்து நீயும் செயலில் இறங்கு. சந்தர்ப்பம் எப்போதும் சிறகடித்து வாராது. சந்தர்ப்பம் எப்போதும் சிறகடித்து வாராது. சூழ்நிலையும் எப்போதும் மாறாமல் இருக்காது. சந்தர்ப்பம் வருமென்று காத்திருந்து பார்த்திராமல் சந்தர்ப்பம் வருமென்று காத்திருந்து பார்த்திராமல் வந்திருக்கும் சந்தர்ப்பத்தை வரவேற்று காய் நகர்த்து. அதற்கேற்ப அத்தனையும் மொத்தமாக தொகுத்தெடுத்து அதற்கேற்ப அத்தனையும் மொத்தமாக தொகுத்தெடுத்து சந்தர்ப்ப சூழ்நிலையை உன் பக்கம் இழுத்துவிடு. காற்று மழை வரும்போது குடை கொண்டு போவது போல் காற்று மழை வரும்போது குடை கொண்டு போவது போல் கால நேரம் தக்கவாறு காரியத்தை நீ ஆற்று. சூழ்நிலையை நன்கறிந்து சூட்சுமத்தை தெரிந்து கொண்டால் சூழ்நிலையை நன்கறிந்து சூட்சுமத்தை தெரிந்து கொண்டால் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் சேர்ந்து வந்து கை கொடுக்கும். சந்தர்ப்ப சூழ்நிலையை மனதில் கொண்டு சிந்தித்து நீயும் செயலில் இறங்கு. சந்தர்ப்பம் எப்போதும் சிறகடித்து வாராது. சூழ்நிலையும் எப்போதும் மாறாமல் இருக்காது. சந்தர்ப்பம் வருமென்று காத்திருந்து பார்த்திராமல் வந்திருக்கும் சந்தர்ப்பத்தை வரவேற்று காய் நகர்த்து. அதற்கேற்ப அத்தனையும் மொத்தமாக தொகுத்தெடுத்து சந்தர்ப்ப சூழ்நிலையை உன் பக்கம் இழுத்துவிடு. காற்று மழை வரும்போது குடை கொண்டு போவது போல் கால நேரம் தக்கவாறு காரியத்தை நீ ஆற்று. சூழ்நிலையை நன்கறிந்து சூட்சுமத்தை தெரிந்து கொண்டால் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் சேர்ந்து வந்து கை கொடுக்கும். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.